கும்பிட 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 ஐயா கும்பிடுமா.
திருவாரூரில் அறுபத்தி மூவர் இன்னைக்கு வீதியுலா இரவு எட்டரை மணிக்கு ஏற்பாடுகள்லாம் லாரியில் வச்சு ரெடியாக இருந்துச்சு. வீதி உலா சுந்தரரோட பரவநாச்சியாரோட திருமணத்தை முன்னிட்டு இப்போ கிளம்ப போட்டுன்னு சிறிது நேரத்தில் கிளம்பிட. அடுத்தது ரெண்டு லாரி தான், பெரிய ஓப்பன் டேரஸ். அறுபத்தி மூவரோட இந்த கோயிலில் ஒம்பது பேர் இருந்தான், ஏழு பேர் ஒம்பது பேர் சொன்னாங்க. அறுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு பேர் மொத்தம் வீதி உலான்னு சொன்னாங்க. ஆரூரா தியாகேசா இன்று அறுபத்தி மூவர் இரவு எட்டரை மணி அளவில் நடைபெறும் சுந்தரருக்கும் பரவநாச்சியாருக்கும் திருமணம் கோவிலில் வெகு சிறப்பாக நடந்தது. அதனால் இப்போ அறுபத்தி மூவர் அறுபத்தி மூவர் இங்கே ஒரு ஏழு பேர் என்ன சொல்கிறா, மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் இப்போ ஊர்வலம். ரொம்ப காண கண்கொள்ளா காட்சி. நன்றி. Ramasamy from Thiruvarur. Thank you.